மற்றும் ஒரு முக்கிய செய்தி, நாமக்கல்லில் வரக்கூடிய அக்டோபர் ஆறாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ரோட் ஷோ நடத்த திட்டமிட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் நடத்தவிருந்த அந்த ரோட் ஷோவிற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்திருப்பதாக தற்போது ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அதனை தற்போது நாம் முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நாமக்கல்லில் வரக்கூடிய ஆறாம் தேதி ரோட் ஷோ நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் அவருக்கு மாவட்ட போலீசார் அனுமதி மறுத்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அனுமதி அளிக்க முடியாது என காவல்துறையினர் தரப்பில் தெரிவித்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இபிஎஸ் ரோட் ஷோவுக்கு போலீசார் அனுமதி மறுத்திருக்கின்றனர். அதிமுகவினர் தெரிவு செய்த பகுதிகள் மாநில நெடுஞ்சாலையில் உள்ளதால் அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இபிஎஸ் பிரச்சாரத்தில் இரண்டாயிரம் பேர் முதல் மூவாயிரம் பேர்தான் பங்கேற்க வேண்டும் என்பன உள்ளிட்ட நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. நாமக்கல்லில் அக்டோபர் ஆறாம் தேதி நடைபெறவிருந்த எடப்பாடி பழனிசாமியின் ரோட் ஷோவுக்கு மாவட்ட போலீசார் அனுமதி மறுத்திருக்கின்றனர்.